Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபார் இந்த ஆடாத ஆட்டம் என்ன டாஸ்க் எடுத்துக்கிட்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்லை. இருக்கிற 16 பேரில் ஒரு 2-3 பேர் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸ் நம்மளோட தீபக் சாருக்கு கொடுக்கலாம். ஏன்னா தீபக் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் மாதிரி அந்த டைலாக் டெலிவரி, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்கார். இன்னும் அவரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வரல, பட் அவர் அப்படியே ரஜினி சாராகவே வாழ்ந்துட்டு இருக்கார். ஏன்னா பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, தற்காலிகமாக நிறுத்துறோம் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் அந்த ரோல் என்ன உங்களுக்கு கொடுத்துருக்கோமோ அதே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னாங்க. பட் அந்த வீட்டில் அதை பெருசாக யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நம்ம தீபக் ஃபாலோ பண்ணுறாரு, அப்படியே தலைவர் மாதிரியே பண்ணிட்டு இருக்கார். சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம முத்துக்குமரன். ஏன்னா முத்துக்குமரனுக்கு பெருசாக நம்மளோட சேதுனா வாய்ஸ்லாம் வர மாட்டேங்குது. ஆனால் காலையிலேருந்து நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு. ஏன்னா நம்மளோட விஷால் நல்லா பண்ணுவார் அப்படின்ட்டு, மாப்பிள்ளை எப்படி இந்த டைலாக் சொல்கிறது, ஒரு செம்ம அப்படின்ற டைலாக்கை சேதுனா எப்படி சொல்லுவாருன்றதே ஒரு 10 நேரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். நம்ம நினைக்கிறோம் அது ஒரு வேர்டு அப்படின்னு நினைக்கிறோம். அந்த ஒரு வேர்டுக்கு அந்த மனுஷன் அவ்வளோ டைம் எடுத்தார். அந்த செம்ம அப்படின்றத எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணும். ஏன்னா சேதுனா மாதிரி எல்லாரும் செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் சேதுனா அந்த படத்தில் செம்மையாக இருக்குது குமுதா, செம்மையாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாடுலேஷன் எப்படி, டைலாக் அவரோட ஸ்டைலில் என்ன சொல்லும், என்னென்ன டைலாக்ஸ் அவர் படங்கள்லேருந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு அந்த டைலாக்ஸ் எல்லாம் கேட்டு வச்சுக்கிட்டார். அதை ட்ரை பண்ணிட்டு இருந்தார். மதியமெல்லாம் பார்க்கும்போது அவர் பண்ண ஹார்ட் ஒர்க் இப்போ ஈவினிங் பார்க்கும்போது அந்த இது கரெக்டாக வந்துருச்சு. லைக் நம்ம சேதுனா பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசுவார் இல்லையா, அந்த ஃபாஸ்ட் ஓரளவுக்கு அவரால் கொண்டு வர முடியும். ஏன்னா முத்துக்குமரன் நிறுத்தி நிதானமாக பேசுகிற ஒரு பையன். ஆனால் சேதுனா வாய்ஸ் எடுக்கணும் அப்படின் போது அந்த ஒரு ஸ்பீட் கொண்டு வரணும் இல்லையா, அதெல்லாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா மதியம் கேட்கும்போது இந்த டாஸ்க்குன்னு சொல்லி கொடுத்த உடனே அவருக்கு அந்த வாய்ஸ் வரலை, முத்து பேசுகிற மாதிரியே தான் இருந்தது. ஆனால் இப்போ கேட்கும்போது அந்த டைலாக் டெலிவரியை ஃபாஸ்ட்டாக கொண்டு போகிறது ஃபுல்லாக அப்படியே கேரி பண்ணிட்டு இருக்கார். எல்லாரும் டான்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணும்போது மற்றவங்களாம் நின்றுட்டு பார்த்தாங்கன்னா இவர் மட்டும் சேதுனா மாதிரி அப்படியே உட்காந்து அந்த பாடி லாங்குவேஜ்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கார். அவர் கேஷுவலாக பேசும்போது கூட யார்கிட்ட பேசினாலும் அதே பாடி லாங்குவேஜில் பேசினார். ஈவன் நம்மளோட ஜாக்லின் வந்து ஏதோ முத்துக்குமரன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க சாச்சனாவை பற்றி. அப்போ கூட அதே ரோலில் ஜி சூப்பர் ஜி, இப்போ என்ன ஜி நீங்கள் பேசுறீங்களா சாச்சனாட்டா, இல்லை நான் பேசட்டுமா ஜி அப்படின்ற மாதிரி செமையாக இருந்தார். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா எந்த இடத்துலையும் தனக்கு கொடுத்த ரோல்ல இருந்து தாண்டாமல் அதில் அழகாக பண்ணிட்டு இருந்தார். ஸோ முத்தோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்க மரண வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா அந்த அவருக்கு பெருசாக தெரியல அப்படின்னாலும் அதை கற்றுக்கிற இடத்துல நின்று எல்லாத்தையுமே ட்ரை பண்ணுறாரு. அண்ட் அடுத்தா Pavi. Pavi is a cute performer. See Pavi பயங்கரமான வன்மகுடன். டாஸ்க் ஆகட்டும் வேறு இடத்துல எல்லாம் வன்மமாக இருந்தாலும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு வந்தால் பவியை அடிச்சுக்கவே முடியாது. அது இப்போவும் சரி, அந்த ராஜா ராணி டாஸ்கில் அந்த கூன் வச்ச ஒரு பாட்டி மாதிரி அவங்க நடித்தது இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்கு. ஏன்னா அவ்வளோ அழகாக அந்த ரோலை பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ அவங்களுக்கு வந்துட்டு அசின், இந்த தசாவதாரம் படத்தில் அசின் கேரக்டர் இருக்குல்லையே, அதை கொடுத்துருக்காங்க. பெருசாக அவங்களுக்கு அந்த வேர்ட்ஸ்லாம் வரல, முத்துக்குமரன்லாம் சொல்லி கொடுத்தாரு. அந்த வேர்ட்ஸ்லாம் வச்சு அப்படியே த்ரோட் இப்போ அவங்களும் கேரி பண்ணிட்டு இருக்காங்க. டான்ஸ் ரொம்ப க்யூட்டாக பண்ணாங்க. பெருசாக டான்ஸ் ஸ்டெப் இல்லை அப்படின்னாலும் பண்ணதை ரொம்ப க்யூட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பவிக்கிட்ட இருக்க ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இதைத்தான் நீ பண்ணணும், நீ ஒரு ஆக்ட்ரஸ், நீ இதை நடிக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டா அழகாக நடிப்பாங்க. ஆனால் பெருசாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லைவாக என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களா ஒரு விஷயத்தை இனிஷியேட் எடுத்து அவங்களால பண்ண தெரியாது. அவங்களுக்கு நீங்கள் ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படி இந்த ரோலை நீ பண்ணுமான்னு கொடுத்துட்டா சூப்பராக பிச்சு உதறாங்க. த்ரூ அவுட் அதை அவங்களும் கேரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் மற்றவங்களாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ சுனிதாக்கெலாம் வந்துட்டு சிம்ரன் ரோல் கொடுத்துருக்காங்க. பட் சுனிதா பார்த்தோம் அப்படின்னா பார்ட் டைமாக தான் அவங்களோட ரோலை பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஃபுல் டைமாக கொரியோகிராஃபராக மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்களே தவிர எந்த இடத்துலையும் சிம்ரன் மேடம் பேசுகிறதையோ இல்லை சிம்ரன் மேடம் மாதிரி இன்னும் ஏதாவது ட்ரை பண்ணலாம். லைக் ஒரே விஷயத்த மொக்க போட்டுட்டு இருக்காங்க. உங்கள் வயிற்றுக்குள்ளே வாட்ச் இருக்குது, அதை அறுத்து எடுக்க போகிறேன், இதை மட்டும் வச்சு கொஞ்சம் நேரம் மொக்க போடுவாங்க. மற்ற நேரம் சுனிதாவாக இருந்து மற்றவங்களுக்குலாம் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ சுனிதா டான்ஸ் நல்லா பண்ணாங்க. மற்றபடி அந்த ரோலை அவங்க கேரி பண்ணவே இல்லை. அண்ட் ரியாக்கு வந்துட்டு ராஷ்மிகா கேரக்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையுமே அவங்க ரியாவாக தான் கேரி பண்ணிட்டு இருக்காங்க. ட்ரெஸ்ஸு வேணால் ஜிகு ஜிகுன்னு இருக்கே தவிர டான்ஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருக்குது. மற்றபடி ஃபுல்லாக ரியாவாகவே தான் இருக்காங்க. தர்ஷா குப்தாக்கு கத்தீஜா ரோல் கொடுத்துருக்காங்க. அவங்களும் நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்காங்க. டான்ஸ் பண்ணுவாங்களே தவிர கத்தீஜாவாக பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல. இது வரைக்கும் யார்கிட்ட போயிட்டு நம்மளோட ரயான் கிட்ட போய் என்னோட டான்ஸில் நீங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுங்க. மற்றபடி த்ரூ அவுட் அவங்களோட கேரக்டர் அவங்களாம் கேரி பண்ண மாட்டுறாங்க. டான்ஸ் வந்தால் மட்டும் ஆடணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்களே தவிர ஃபுல்லாகவே நீங்கள் அந்த ரோலை கேரி பண்ணுறது யாரும் பண்ண மாட்டாங்க. அண்ட் அதுதான் ரயானுக்கெல்லாம் சிம்பு சார் ரோல் கிடச்சிருக்கு. சிம்பு சார் எவ்வளோ பேசுவார், அதுவும் அவரோட மாடுலேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவரோட மாடுலேஷனை பண்ணாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அவரோட பாடி லாங்குவேஜ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி எதையுமே பண்ணல இவன். ஒன்றே ஒன்று தலையில் ஒரு பேண்டை போட்டிருக்கான். அதுக்கப்புறம் பொண்ணுங்கிட்ட போய் ஃப்ளட் பண்ணுறானா, அதுவும் ரயான் பேசுகிற மாதிரியே தான் இருக்குது. சிம்பு சார் பேசுகிற மாதிரி பண்ணலாம், பட் அதையும் பண்ண மாட்டான். டான்ஸும் இன்னும் அவனுக்கு வரல, அதை ப்ராக்டிஸ் கூட பண்ண மாட்டானா, மற்றவங்க பார்த்துருவாங்களாம், ஸ்டேஜில் தான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன் அப்படின்னு இருக்கான். ஸோ வேறு எதுவுமே ரயான் கிட்ட இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. சிம்பு சார்னாலே அந்த ஒரு பேச்சு இருக்கு இல்லையா, ஒரு மாதிரி ஃபயராக இருக்கும் அவரோட பேச்சு. அது பார்க்கவே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எதுவுமே ரயான் கிட்ட இல்லாமல் ரயானாவே இருக்கிறாரு. சும்மா போய் ஃப்ளட் பண்ணிட்டு இருக்காரு. என் கூட டேட்டிங் வரீங்களா, காஃபி ஷாப் வரீங்களா அப்படின்ற மாதிரி சும்மா ஒரு ஃப்ளர்ட்டிங் கான்செப்ட் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. மன்மதனில் வந்துட்டு அதை தாண்டி நிறைய பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எதையும் பண்ணாமல் பேர் மட்டும் புதன் அப்படின்னு வச்சிருக்காரு. அது ஒன்று தான் அங்கே ஃபன்னியாக இருக்குது. அடுத்ததாக நம்மளோட சௌந்தர்யா, அது ஒரு வேஸ்ட் பீஸு. காலையிலேருந்து காரப்பொரி தருவீங்களா காராப்பொரி தருவீங்களா அப்படின்ட்டே இருக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு அழகான சாங் ஷல்லல்லா சாங்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் அந்த சாங்கையும் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டே ஸ்டெப்பு, கை அப்படியே பறவை இந்த கொக்கு பரப்பர கோழி பரப்பர அப்படின்ற ஒரு பாட்டு கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்க போட்ட மூவுக்கு 4 ஸ்டெப்பே திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவ்வளோ அழகான சாங். அவங்க எந்த இடத்துலையும் த்ரிஷாவாகவே இல்லை. சும்மா எல்லார்கிட்டையும் போய் எனக்கு காராப்பொரி வேணும், எனக்கு காரப்பொரி வேணும் இப்படின்ட்டே இருக்காங்களே தவிர அவங்க எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸுமே அவங்களுக்கு பண்ண தெரியாது. கேட்டால் எனக்கு அறிவு இல்லை, மூளை இல்லை, எனக்கு ஜென்ரல் நாலேஜ் இல்லை, எனக்கு மெமரி பவர் இல்லை, ஹார்ட் ஒர்க் பண்ண தெரியாது, எனக்கு ஒரு டாஸ்க் பண்ண தெரியாது அப்படின்னு மேடம் கதற ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அருணுக்கு வந்துட்டு வாரணமாயிரம் சூர்யா. ஸோ சூர்யா சாரோட வாய்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் எடுப்பார். பட் டான்ஸ் ரொம்ப அழகாக பண்ணார். பயங்கர கிரேஸ்ஃபுல்லாக இருந்தது அவரோட டான்ஸை பார்க்குறதுக்கு. மற்றபடி அருணும் அதுக்கப்புறம் அப்படியே அமைதியாக அருணாவே மாறிடுறாரு. அண்ட் அடுத்தா விஷால். விஷால் நினச்சாருன்னா நல்லா பண்ண முடியும் இந்த ரோல். அவருக்கு தளபதி சார் ரோல் கொடுத்துருக்காங்க.
இன்னும் விஷால் கிட்ட இருந்து பொட்டன்ஷியல் இருக்கு. ஏன்னா விஷாலுக்கான மேடை, ஏன்னா விஷாலுக்கு நல்ல டான்ஸும் வரும், அந்த வாய்ஸும் அவரால் எடுக்க முடியும் அப்படின் போது இன்னும் பெர்ஃபார்ம் பண்ணால் நல்லா இருக்கும். அவர் ரொம்ப சட்டிலாக இருக்கார். அவர் ஸ்டேஜில் நம்ம டான்ஸ் ஆடினா போதும்னு நினைக்கிறாரே தவிர பெருசாக அந்த வாய்ஸ் கொண்டு வர்றது, விஜய் சார் மாதிரி கேரி பண்ணுறது எதுவுமே பண்ணலை. ஸோ விஷால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வேஸ்ட் பண்ணிட்டாரு. அடுத்ததாக ரவி சார். எனக்கு ரவி சார் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரியலாக ஒரு பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னா அவருக்கு வந்துட்டு இந்த ஆயிரத்தில் ஒருவனில் இருக்கிற பார்த்திபன் சார் ரோல் கொடுத்துருக்காங்க. அவர் அந்த பார்த்திபன் சார் மாதிரி பேசுறது எதுவுமே பெருசாக எடுத்துகிட்டு வரல. ரவி சார் ரவி சாராவே தான் இருக்காரு. ஆனால் டான்ஸ் பண்ணார். ஒரு நிமிஷம் டான்ஸ். அந்த மனுஷனால் எந்திரிச்சு ஸ்டேஜுக்கு போகிறதே கஷ்டம். அந்த ஸ்டேஜில் ஏறுறதுக்கு ஒரு ரெண்டு பேர் கைப்பிடிச்சி விட்டாங்க. அண்ட் அவர் டான்ஸ் ஆடும்போது ட்ரெஸ்ஸு வேறு கொஞ்சம் ஏதாவது காலில் தட்டிரும்னு உடனே பசங்கள்லாம் ஓடி போய் அவர் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணி ஒரு நிமிஷம் அவர் ஆடினார். நிஜமாக பார்க்கும்போது பயங்கர இன்ஸ்பிரேஷன் சார் நீங்கன்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவரால் முடியல. அவர் பேசுறது நீங்கள் கவனிச்சாலே தெரியும், அவரால் ரொம்ப நேரம் பேசினாலே அவருக்கு மூச்சு வாங்கும். அப்படி இருக்கும்போது கையை காலை அசைச்சு அவரால் முடிஞ்ச ஸ்டெப்பை அவர் போட்டார். அந்த பாட்டுக்கு தேவை என்ன அப்படின்னா ஒரு அழுத்தமான ஒரு டான்ஸ், கோபத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் ஆடுற ஒரு டான்ஸ் தான் அது. அதை அவர் கேரி பண்ண விதம் ரொம்ப நல்லா இருந்தது. கொடுத்த ஒரு ஃபீல் இருக்குல்லையா, அது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அவரால் பண்ணவே முடியல. ஒரு நிமிஷத்துக்கு மேலே அவரால் பண்ண முடியல. மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு, வேர்த்து கொட்டுது. அப்படியே பிக் பாஸும் பாட்டை நிறுத்திட்டாரு. அண்ட் அவரே சொல்றாரு, என்னால் இந்த அளவுக்குலாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியுமா நான் நினச்சதே இல்லை, என்னால் கையை காலை இப்படி தூக்க முடியும்னு நான் நினச்சதே இல்லை, thanks Bigg Boss அப்படின்போது பிக் பாஸ் சொன்னார், உங்களுக்கு இல்லாத ஒரு விஷயத்தை நான் கொண்டு வரல, உங்களுக்குள்ள இருந்த ஒரு திறமையை தான் நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி அவரும் அட்மையர் பண்ணி பார்க்குறாரு. என்னால் அதை நல்லா கவனிக்க முடிஞ்சிச்சு. பிக் பாஸ் மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கும் ரவீந்திரன் சார் கிட்ட பேசும்போது ஒரு அன்பு அழகாக காமிக்கிறது நல்லா இருந்தது. அண்ட் அடுத்ததாக நம்மளோட சிவகுமார் ஒரு சில இடங்கள்ல வந்து அஜித் சார் மாதிரி அவரோட அந்த வாய்ஸ் மாடுலேஷன் எடுத்து கொண்டு வந்தார். நம்ம அஜித் சாரோட அந்த ஒரு டாக் இருக்குல்ல, ஒரு மாதிரி சாஃப்ட் அண்ட் சட்டிலாக இருக்கும். அதை வந்து சிவகுமார் எடுத்துட்டு போனார். பட் அதை த்ரோட் கேரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு சில இடங்களை பண்ணுறாரு, அப்புறம் கொஞ்சம் விட்டுடுறாரு. அண்ட் டான்ஸ் அவர் நல்லா தான் பண்ணுவார். Is a good performer. But இன்னும் அதை கேரி பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ விஷால் ஆகட்டும் சிவகுமார் ஆகட்டும் அவங்களாம் நல்ல பெர்ஃபார்மர்ஸ், அதை வெளியே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஜாக்லின். எஸ், ஜாக்லினும் நல்லா பண்ணாங்க. ஜாக்லினும் அந்த ஜெனிலியா கேரக்டரை த்ரூ அவுட் கேரி பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. யாருமா நீ, ஜெனிலியாவா இல்லை அஞ்சலி பாப்பாவா அப்படின்ற ரேஞ்சுக்கு கேரி பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கொம்பு முளைக்கும், அப்புறம் வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட வருவியா அப்படின்றத ரிப்பீட்டடாக இருந்தாலும் ஜாக்லின் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் வர்ஷினி வேஸ்ட் பீஸுங்க. நீ எல்லாம் ரெண்டாவது தடவை வந்து என்ன பண்ண போற, எதுக்கு உன்னை போட்டிருக்காங்கன்னே தெரியல. அழகான ரோல் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அந்த பாகுபலிலேருந்து அனுஷ்கா ரோல் கொடுத்துருக்காங்க. அந்த ரோலை என்ன பண்ணணுமே அவங்களுக்கு தெரியல. அண்ட் சாச்சனாக்கு நீலாம்பரி ரோல் கொடுத்துருக்காங்க. குட்டி சாத்தான் இந்த அழகான ரோலை பண்ண மாட்ற, மிரட்டி இருப்பாங்க. நீலாம்பரின்ற ரோலெல்லாம் அந்த மாதிரி ரம்யா கிருஷ்ணன் பண்ண ரோலை கொடுத்து அது கொட்டாய் விட்டு தூங்கிட்டு இருக்குது.
காலையில் தீபக் அண்ட் அவங்க ஒரு பிளான் பண்ணாங்க, நம்ம எந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு போகலாம். அதை தாண்டி நீலாம்பரியா ஒன்றுமே பண்ண மாட்றாங்க. டான்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை உட்காந்து கூடி கூடி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சாச்சனாக்கெலாம் இந்த சின்ன வயசில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னா அதை பயன்படுத்த தெரியலன்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க நினச்சாங்கன்னா இது இன்னும் அழகாக எலிவேட் பண்ணி கொண்டு போகலாம். பட் அந்த பொண்ணு அதை பண்ணலை. அண்ட் ஆர்னவ் அவர் வந்துட்டு அலைபாயுதே மாதவன் ரோல் கொடுத்துருக்காங்க. பையன் பார்க்குறக்கு என்னமோ அழகாக இருக்கானே தவிர ஒரு பொண்ணு அவர் பக்கத்தில் போகவே பயப்படுறாங்க. அலைபாயுதே அப்படின் போது அவருக்குன்னு ஒரு சக்தி வேணும். ஸோ யாராவது என் கூட சக்தியாக பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு பொண்ணும் வரமாட்டேங்குது. அவர் பக்கத்தில் வந்தாலே ஏ வெட்டிடுவேன், குத்திடுவேன், நீ எல்லாம் வரக்கூடாது, அபிஷ்டு தூரப்போ அப்படின்னு எல்லாருமே துரத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவரை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது சுனிதா, ரியா, தர்ஷா குப்தா இவங்களாம் உட்காந்து பேசும்போது எல்லாரும் பேசிடுறாங்க, ஐயோ ஆர்னவ் பார்த்தாலே பயமாக இருக்குது, அவர் கூட எப்படி பண்ணுறதுனே தெரியல, அவர் வந்து எனக்கு நீங்கள் சக்தி ரோல் பண்ணுறீங்களா பண்ணுறீங்களான்னு கேட்குறாரு, அவரை பார்த்தாலே பயமாக இருக்குன்னு. ஏன்னா அவர் அணுகுன விதம் எல்லார்கிட்டையும் அப்படிதான் இருக்குது. ஒரு பொண்ணு ஒருத்தரை நம்பி முதல்ல பேசணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு செக்யூர்ட் ஃபீல் வேணும். ஆனால் அது எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிடுறாரு. இவரை பார்த்தாலே எல்லாம் தெரிச்சு ஓடிடுறாங்க, ஐயோ நான்லாம் பண்ண மாட்டேன் நான்லாம் பண்ண மாட்டேன்னு. வேறு வழியே இல்லாமல் ரியா கடைசியில் சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு இருக்காங்க. மற்றபடி அவரும் எங்கேயுமே மேடி மாதிரி இல்லை. அவருக்கு என்ன பண்ணணுன்னே தெரியல, அவருக்கு அந்த படமே சரியாக தெரிய மாட்டேங்குது. உங்கள் சக்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டால் சக்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறாரு. வேறு எதுவும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஒரு 2-3 பேர் தான் எப்போதும் போல் அந்த ரோலையும் நல்லா பண்ணி டான்ஸையும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. மற்றவங்கெல்லாம் சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாப்போம் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்ததுன்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.